பெரியாரோட நூத்தி நாற்பத்தி ஆறாவது பிறந்த நாளை முன்னிட்டு தளபதி இன்னைக்கு அவரோட திருவுருவ சிலைக்கு மாலை அணிவிச்சு மரியாதை செலுத்தியிருக்காரு. இந்த நிகழ்வு நடக்கும்போது நடந்த ஒரு சம்பவம் இப்ப சோசியல் மீடியால பயங்கர வைரலா போய்கிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம திமுக சரியான காண்டுல இருக்காங்களாம். சோ என்ன நடந்துச்சு அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல டீடைலா பார்க்கலாம். பெரியாரோட நூத்தி நாற்பத்தி ஆறாவது பிறந்த நாளை முன்னிட்டு அவரோட திருவுருவ சிலைக்கு தளபதி மாலை அணிவிச்சு மரியாதை செலுத்தியிருக்காரு. தளபதி இப்படி நேர்ல வருவாரு அப்படின்ட்டு சத்தியமா யாருமே எதிர்பார்க்கல. தளபதி காரை விட்டு இறங்கி வரும்போது அங்க இருந்த எல்லாருமே செம்ம அதிர்ச்சியில பாத்துக்கிட்டு இருந்தாங்க. இந்த நிலைமையில தளபதி பெரியார் சிலைக்கு மரியாதை செலுத்திட்டு கிளம்பும் போது ஒரு சம்பவம் நடந்தது. என்ன அப்படின்னா, அங்க இருந்த திமுக நிர்வாகி ஒருத்தர் தளபதி கூட செல்ஃபி எடுத்திருக்காரு. அவரோட சட்டையில டிஎம்கே பிளாக் இருந்ததை கூட மறந்துட்டு தளபதியை பார்த்ததுமே உணர்ச்சி வசப்பட்டு இப்படி பண்ணிட்டாருன்னு நினைக்கிறேன். ஆனா இதுதான் சமயம்னு நம்ம பசங்களும் பாத்தீங்கன்னா அந்த போட்டோவை சோசியல் மீடியால பயங்கர ட்ரெண்டிங்ல கொண்டு வந்துட்டாங்க. சோ இதனால திமுக இப்ப செம்ம காண்ட்ல இருக்கான். அது மட்டும் இல்லாம உடனே அந்த நிர்வாகியை அடிப்படை உறுப்பினர் பதவியில கூட வைக்க கூடாது, கட்சியை விட்டு தூக்கணும் அப்படின்ட்டு திமுக தரப்புல ஒரு பேச்சு அடிபடுதுன்னு ஒரு நியூஸ் பாத்தீங்கன்னா வந்திருக்கு. அட பாவிகளை, ஒரு போட்டோ எடுத்தது தப்பா, இதுக்கு போய் இவ்வளவு பெரிய பிரச்சனை பண்றீங்களேன்னு தான் சொல்ல தோணுது. அதிமுக பாஜகவெல்லாம் விட்டுட்டு இப்ப திமுக தமிழக வெற்றி கழகத்தை தான் தன்னோட எதிரி கட்சியா பாத்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ல திமுக வஸ் தவெக அப்படிங்கிற மாதிரி தான் இருக்க போகுது அப்படின்ட்டு அவங்களுக்கே நல்லாவே தெரியும். இப்படி இருக்கும்போது அந்த திமுக நிர்வாகி கொஞ்சம் உணர்ச்சி வசப்படாம இருந்திருக்கலாம். ஓகே நண்பா, இந்த ஒரு நியூஸை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.